ஏபிபியின் தமிழ் வணக்கம். Dharmapuri மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வத்தல் மலை அப்படிங்கிற ஒரு மலை கிராமம் இருக்குது. இந்த மலையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா 12 கிராமங்கள் இருக்குது. இந்த 12 கிராமத்துலேயும் பார்த்திங்கன்னா 7000 குடும்பத்துக்கு மேலே வசிக்கிறாங்க. பிரதான தொழில் அப்படின்னு என்னன்னு பார்த்திங்கன்னா விவசாயம் தான். அதுவுமே வந்து மேட்டு விவசாயம், சாமை, கேழ்வரகு இது போன்ற விவசாயம் வந்து அவங்க செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பணப்பயிர் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மிளகு, காப்பி, சில்வர் ஊக் மரம் இது போல் வச்சு தான் அவங்க இங்கே வந்து விவசாயம் பண்ணிட்டு வராங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காப்பின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வருஷத்து பயிர் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முழுதுமே வந்து அவங்க கஷ்டப்பட்டாதான் வருஷம், அதாவது டிசம்பர் ஜனவரி மாதங்களில் வந்து அவங்க அறுவடை செய்கிறாங்க. இந்த அறுவடை செய்து இங்கே அந்த அந்த தோல் நீக்கி அதெல்லாம் பதப்படுத்தி காய வச்சு இந்த இடத்துல அவங்க வச்சுக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க விலைக்கு போடணும் அப்படின்னு சொன்னால் பார்த்திங்கன்னா அவங்க சேலத்தில் இருக்கக்கூடிய ஏற்காடு போர்டுக்கு தான், காப்பி போர்டு தான் இவங்க கொண்டு போனோம். ஆனால் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லை. அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து வந்து மிகவும் தூரமாக இருக்குது. அப்படிங்கிற காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக உழைச்சி வருஷம் ஃபுல்லாக காப்பாற்றுற அந்த காப்பி கொட்டையை புரோக்கர்ஸ் வந்து எங்களுடைய அறியாமையை வந்து பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா அதிகபட்ச விலையாகவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200லேருந்து ஒரு 300 ரூபாய்க்குள்ளே அவங்க கொடுத்துட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எடுத்துகிட்டு போனாக்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபாய் 700 ரூபாய் ரேட்டுக்கு வந்து அவங்க விற்கிறாங்க. மலையில் வந்து பார்த்திங்கன்னா காப்பிக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து 1 கோடி ரூபாய் வரலும் வந்து வர்த்தகம் செய்கிறாங்க. ஆனால் இந்த மலைவாழ் மக்கள் வந்து ஏற்காடில் இருக்கிறது போலவே வந்து இங்கேயும் வந்து காப்பி போர்டு அமைச்சு கொடுத்தாக்க அவங்க விளைவிக்கிற இந்த பயிரை வந்து இந்த காப்பி கொட்டையை அவங்க இந்த இடத்துல செலுத்தி அவங்களுக்கு தேவையான வருமானமும் அவங்க வந்து சம்பாதிச்சுக்குவாங்க. ஏன்னா இதை தவிர வந்து இவங்களுக்கு வந்து வேற எந்த தொழிலும் கிடையாது. இவங்க இங்கே விளைவிக்கிற காப்பி கொட்டையை வந்து எடுத்துகிட்டு போகணுன்னா ஏற்காடில், சேலத்தில் இருக்க ஏற்காடு மலை மேலே இருக்கிற காப்பி போர்டுக்கு தான் கொண்டு போகணும். ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு தெளிவில்லாமல் நம்ம எப்படி கொண்டு போகிறது அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவில்லாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து போக்குவரத்து வசதியும் கிடையாது. பஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு முன்னே தான் இவங்களுக்கு வந்து பஸ்ஸே வந்து விட்டுருக்காங்க. இங்கே எந்த புரோக்கர்ஸ் நாடி வராங்களோ அவங்கக்கிட்டே வந்து எல்லாருமே வந்து இந்த கொட்டையை வந்து அவங்க கொடுக்குற விலையை கொடுத்துட்டு அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. ஆனால் இது வருஷம் பூரா கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த விலை வந்து அவங்களுக்கு பாதி கூட வந்து வராது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்காடில் காப்பி போர்டு அமைச்சிருக்கிற மாதிரி இங்கே இந்த வத்தல் மலையிலையும் காப்பி போர்டு அவங்களுக்கு அமைச்சு கொடுத்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து இதை என்ன விலை கிடைக்குதோ அந்த விலையை பற்றியான விழிப்புணர்வும் அவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இவங்க விலை வச்சு கொடுத்தாலுமே என்ன விலை விற்கிறாங்க, என்ன விலை விற்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. புரோக்கர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அது அந்த விலையை அவங்க கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க. எனவே தமிழக அரசு வந்து இந்த காப்பி போர்டு வந்து இந்த வத்தல் மலையிலே அமைச்சு கொடுத்தா அவங்களுடைய வாழ்வாதாரம் உயரும்னு அவங்க நம்மக்கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. ஏபிபி செய்திகளுக்காக தருமபுரியிலிருந்து உமாமகேஸ்வரி.